Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அமெரிக்க போதைப்பொருள் தடுப்பு முகமையால் தலைக்கு 10 லட்சம் டாலர் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஃபிகுவேரோ மெக்சிகோவில் சுட்டுக் கொல்லப்பட்டான். போதைப் பொருட்கள் கடத்தல், நவீன துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் வைத்திருந்த குற்றங்களுக்காக அமெரிக்கா தேடி வந்த நிலையில் மெக்சிகோவின் குலியாகான் நகர் அருகே ஃபிகுவேரோவை ராணுவம் சுற்றி வளைத்தது. அப்போது ராணுவ வீரர்களை நோக்கி சுட்டதால் ஃபிகுவேரோ மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அமெரிக்காவில் ஆயுள் தண்டனை கைதியாக உள்ள பிரபல தாதா ஒவிடியோ குஸ்மானின் விசுவாசியாக இருந்தவன் ஃபிகுவேரோ.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.